இன்றைக்கி நம்ம லேர்ன் நேச்சரில் பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை செடி. நம்ம சித்தர்களும் சரி, சித்த மருத்துவத்திலையும் சரி சொல்லப்படாத நோய்க்கான தீர்வே கிடையாது. கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட நோய்க்கான தீர்வுகள் வந்து அந்த நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க. நிறைய நூல்கள் வந்து நம்மக்கிட்ட கிடைக்கல, அழிஞ்சிருச்சு. நம்ம கிடைச்ச வரைக்கும் நம்ம வந்து அதை பாதுகாப்பாக அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட முக்கியமான கடமை. ஆல்ரெடி நிறைய ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸும் இதில் இறங்கி செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ உண்மையாகவே வந்து நம்ம சித்தர்களும் சித்த மருத்துவமும் சரி, அது நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். இதை வந்து நம்ம விட்டுறக்கூடாது. சரி, அந்த வகையில் லேர்ன் நேச்சரை நம்ம இன்றைக்கி எடுத்து பார்க்க போகிற ஒரு அற்புதமான மூலிகை செடி என்ன அப்படின்னா Elumbotti. அந்த பேர்லேயே அதோட அர்த்தமும் இருக்கும். எலும்பை ஒட்ட வைக்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் நம்ம செலவு பண்ண வேண்டாம். இந்த செடி, இந்த மூலிகை செடி இருந்தாலே போதும். ஸோ இந்த செடியை பற்றின சுவாரஸ்யமான விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Elumbotti மூலிகை செடியோட தாவர பெயர் வந்து ஆர்மாகார்பம் காச்சன்சி. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது பேர். இதோட தாவர குடும்பம் பார்த்திங்கன்னா அந்த ஃபேமிலி வந்து ஃபெபேசி இனத்தை சேர்ந்தது. இது பயன் தரும் பாகங்கள் வந்து சமூலம். சரி, இந்த செடியோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இது வந்து எப்படிலாம் எந்த லென்த்தில் இருக்கும், என்ன கலரில் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இது வளமான மண்ணில் மட்டும்தான் வரும். கொஞ்சம் லேசாக சீதோஷணம் அந்த மாதிரி கிளைமேட்டில் இது வளரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட செடி வந்து அந்த அதோட லென்த் பார்த்திங்கன்னா ஆறு அடியிலேருந்து ஒம்பது அடி வரைக்கும் இது வளரும் அப்படின்றாங்க. இதோட தண்டுகள் வந்து முதிர்ந்து கெட்டியாக காணப்படும். இதோட இலைகள் வந்து எதிரடுக்கில் ஆப்போசிட் வெயின்ஸாக பார்க்கலாம் அப்படின்றாங்க. இது வந்து ஒம்போதுலேருந்து பதினேழு இணுக்குகள் இருக்கும். இதோட இலை வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர்லேருந்து டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர். இந்த இலைகள் வந்து முதிர்ந்து பழுத்து கருப்பாகவும் காணப்படும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து நான் நேரில் பார்த்ததில் புகைப்படமானா கிடைச்சது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதோட பூக்கள் வந்து மஞ்சள் இல்லைன்னா வெண்மை நிறத்தில் இருக்கும். இந்த பூ வந்து வாட ஆரம்பிக்கும் போது அது பசை மாதிரி கன்வெர்ட் ஆகிடுமா. ஸோ அந்த பசையிலையும் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால அதையும் வந்து மூலிகைக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இதோட விதைகள் வந்து ஓவல் ஷேப்பில் இருக்குமா, அப்புறமா ப்ரௌன் கலர்லையும் இருக்கும் அப்படின்றாங்க. இது எப்போ பூக்கும் அப்படின்னா ஜூன்லேருந்து செப்டம்பர் மாதத்தில் பூக்கும். சரி, இந்த மூலிகை செடி எங்கெங்கெல்லாம் காணப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Taiwan, India, Japan, Malaysia, Pacific தீவுகள், பிலிப்பைன்ஸ், இலங்கை, தாய்லாந்து, சைனா, வியட்நாம் இந்த மாதிரி இடங்கள்லாம் இது காணப்படுது. சரி, அடுத்தது நம்ம இதோட மருத்துவ குறிப்பு பார்க்கலாம். இந்த மூலிகை செடியோட முக்கிய மருத்துவ பயன் வந்து எலும்பு சம்மந்தமான பிரச்சனை. ஏன்னா இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது இந்த செடியில். அதனால எலும்பு சம்மந்தமான எல்லா பிரச்சனைக்கும் தீர்வுனா அது இந்த மூலிகை செடி தான். சரி, இது எப்படி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா இந்த சமூலம், அதாவது பார்ட்ஸ் ஆஃப் the plants அந்த மாதிரி நம்ம இங்கிலீஷ்லாம் பார்த்துருப்போம்ல, ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒரு பகுதி இருக்கும். அந்த மாதிரி இந்த செடியோட ஒரு பகுதி தான் சமூலம் சொல்கிறாங்க. அந்த சமூலத்தை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி அதை தண்ணீரில் விட்டு சுண்டை காய்ச்சி அதை எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து, அதாவது ஃபில்டர் பண்ணி அதில் தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் சிறிதளவு கலந்து அதை பாட்டிலில் மூடி வச்சிருவாங்களாம். அதுக்கப்புறமா எலும்பு முறிவு ஏற்பட்டால் அந்த இடத்துல இதை லேசாக ஒரு மூங்கில் தப்பையில் வந்து வெள்ளை துணியை சுற்றி கட்டி அது மேலே இந்த மருந்தை பூசி வராங்க. இந்த மாதிரி செய்யும் போது நாளடைவில் எலும்பு வந்து எப்பேற்பட்ட எலும்பு முறிவாக இருந்தாலும் அது தானாக இயற்கையாக ஒட்டி சரியாகிடுது அப்படின்னு கண்கூட பார்த்துருக்காங்க. இன்றைக்கும் வந்து கேரளாவில் முட்டி குளக்கரை அப்படிங்கிற இடத்துலையும் வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. அதை தவிர நம்ம ஆந்திராவும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி மலை பிரதேசங்களில் இதை பயன்படுத்துகிறாங்க. சரி, இந்த இலையில இன்னொரு சிறப்பம்சமும் இருக்குது. செஞ்சி மலைக்கு போனோம் அப்படின்னா துவரை இலை மாதிரி இந்த Elumbotti இலை நிறையவே கிடைக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த இலையை வந்து அப்படியே டைரெக்டாகவே நம்ம அந்த செடியிலேருந்து பறித்து அதை அப்படியே சாப்பிட்டோன்னா வெண்டைக்காய் வந்து எப்படி வளவலன்னு இருக்குமோ அந்த மாதிரி இருக்குமா, அந்த தன்மை இந்த இலைக்கு இருக்குது. அதை அப்படியே சாப்பிட்டு சும்மா சாதாரணமாகவே ஒரு பத்து நாள் ஒரு ஒரு ஈக்கா எடுத்து சாப்பிடும் போது எப்பேற்பட்ட மூட்டு தேய்மான பிரச்சனை இருந்தாலும் அது சரியாயிடுமா. இதை வந்து கண்கூடாவும் பார்த்துருக்காங்க.
இன்றைக்கி வந்து நிறைய ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை எடுத்து அவங்க ஆய்வுகளுக்காக பண்ணிட்டு இருக்காங்களாம். ஆனால் இன்னும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அப்ரூவல் கிடைக்கல அப்படின்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நய நிறைய பேருக்கு இது இதனால் பயனடைவாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து அவங்க எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுனால பணம் இருக்கிறவங்க போவாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பாங்க. பணம் இல்லாதவங்க என்ன செய்வாங்க? அது மட்டும் இல்லாமல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற எல்லாருக்கும் சரியாகுதா அப்படின்னா அது ஒரு கொஷின் மார்க் தான். ஏன்னா நம்ம வந்து நிறைய விஷயங்களுக்கு பெயின் கில்லர் போடுறோம். பெயின் கில்லர் வந்து அந்த பெயினை சரி பண்ணுது, ஆனால் வேற ஒரு பெயின் வந்துடுது. ஸோ உண்மையாகவே வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்லப்படுற பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் வந்து அது பெயின் கில்லராக மட்டும் வேலை செய்யாமல் அடியோட அந்த ரூட் காஸ்லேருந்து அது வேலை செய்கிறதுனால அது திரும்ப அந்த பிரச்சனை வராது அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் வந்து அவங்க பயன்படுத்தி அவங்க அதனால பலனும் அடைஞ்சிருக்காங்க. எலும்பு உடஞ்சிருந்தது அப்படின்னா புத்தூர் கட்டு கட்டுவாங்க பொதுவாக. இது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ அந்த புத்தூர் கட்டில் கூட இந்த இலையும் சேர்த்து தான் அவங்க பயன்படுத்துகிறாங்களாம். இந்த இலையோட வந்து உளுந்து, முட்டையோட வெள்ளை கரு, இது எல்லாத்தையும் சேர்த்து அவங்க அந்த மூங்கில் வச்சு கட்டும் போது அதுக்கு ஒரு வகையான மண் மருத்துவ குணம் இருக்குது அப்படின்றாங்க. இதை நேரடியாகவும் ஆய்வு மாணவர்கள் வந்து நேரடியாக கண் கூட பார்த்துருக்காங்க. ப்ரூஃப் அதுதான். ஸோ அவங்க ரிசர்ச் நடத்திட்டு இருக்காங்க, இன்னும் முடிக்கல அப்படின்னு ஆர்டிக்கலில் போட்டிருக்கு. ஸோ புத்தூர் கட்டு தைலம், புத்தூர் தைலம், இந்த மாதிரி நிறைய மூலப்பொருட்கள் இருக்குது. இது எல்லாத்துக்குமே வந்து எலும்போட்டி இலை தான் வந்து பேஸ் பேஸாக வச்சு அவங்க பண்ணுறாங்க. ஸோ அதனால் ரெண்டு முக்கியமான விஷயம், இந்த மூலிகை செடியினால் மூட்டு வலி சம்மந்தமான பிரச்சனைகளும் தீருது, எலும்பு முறிவே ஏற்பட்டாலும் அதுவும் சரியாகுது அப்படிங்கிறத ஆய்வுகள் சொல்கிறது. ஆகவே நம்ம வந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, மூட்டு வலி அப்படின்னா பெயின் கில்லர் எடுத்துப்போம். அதை எடுக்காமல் இந்த மாதிரி இந்த வழியில் நம்ம போய் சிகிச்சை எடுக்கும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு கால்சியம் சத்து நம்ம எலும்பொட்டி மூலிகை செடி மூலமாக கிடைக்கும், கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஆய்வுகளும் இருக்குது. எலும்பு பிரச்சனை வந்தவங்க மட்டும்தான் இதை பயன்படுத்தணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. Prevention is better than cure. So வருமுன் காப்போம் அப்படிங்கிற சொல்லுக்கேற்ப இந்த மூலிகை செடி கிடைச்சதுன்னா எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தலாம். இதை அரைச்சி பாலில் கலந்து குடிச்சு வரும்போது கால்சியம் குறைபாடு நீங்கி எலும்பு வந்து இரும்பு போல் ஆகும் அப்படின்றாங்க. அதே மாதிரி உடைந்த எலும்புகள் வந்து தானாக ஒட்ட வைக்கக்கூடிய சக்தி இந்த எலும்பூட்டி மூலிகைக்கு இருக்குது. சரி நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த எலும்பூட்டி செடியை பற்றின சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து உங்களோட நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. நம்ம அடுத்த லேர்ன் நேச்சரில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான செடி எடுத்து பார்க்கலாம். Thank you.